பாதை காட்டுவார், வழிகளை நேராக்கிடுவார், மேன்மைப்படுத்துவார், உன்னை செழிப்பார்.
கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் கடைசி நாட்களுக்குள்ளாய் வந்திருக்கிறோம். அவர் இந்த வருடம் முழுவதும் நமக்கு பாராட்டின கிருபைகளை எண்ணி அவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் அவர் செய்த உபகாரங்களை மறவாதே இந்த தலைப்பின் கீழாய் சங்கீதம் நூற்றி மூணு ரெண்டு வசனத்தின்படி கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லப்பட்டது போல கர்த்தாதி கர்த்தர் இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு செய்த நன்மைகளை எண்ணி பார்த்து அவரை நன்றியோடு துதிக்கும்படியாய் இந்த வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த வருடம் முழுவதும் நம்மை கண்ணின் மணியை போல காத்த தெய்வாதி தேவனை நன்றியுடன் ஸ்தோத்தரிப்போம். இந்த ஆண்டில் நமக்கு தந்த வாக்குத்தத்தத்தின்படி தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டு இருக்கும் என்ற வாக்குத்தத்தத்தின்படியே அவருடைய கண்கள் இந்த வருடத்தின் இந்நாள் வரைக்கும் நம்மீது நோக்கமா இருந்ததை எண்ணி அவரை துதியுங்கள். அவர் நம்மை மகிழ்ச்சியால் நடத்தின நாட்களும் உண்டு. சோதனையின் வழியாய் நடந்தபோது நம்மை ஜெயம்பெற செய்து ஜெயமாய் நம்மை நடத்தி இருக்கிறார். பிசாசு பலவிதமான கட்டுகளை நம்மீது கட்டினாலும் எல்லா கண்ணிகளிலிருந்தும் நம்மை கட்டவிழ்க்கும் தேவனாயிருந்தார். எந்தெந்த இடத்திலெல்லாம் நம்முடைய தலைகள் குனிந்ததோ அந்த இடங்களிலெல்லாம் நம்முடைய தலைகளை உயர்த்திய தேவன் நம்முடைய தேவன். நம்முடைய பயத்தின் மத்தியில் நம்மோடிருந்து நம்முடைய வலக்கரம் பிடித்து பயப்படாதே என்று சொல்லி நமது பயங்களை மாற்றிய தகப்பன் அவர். நம்முடைய காரியங்களை எல்லாம் வாய்க்க பண்ணினவர். அவருடைய இரக்கமும் தயவும் ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாத்து நீதியின் சூரியனான அவர் நமக்கு நித்திய வெளிச்சமா இருந்து நம்மை அவருடைய சகல ஆசீர்வாதத்தாலும் நம்மை ஆசீர்வதித்து பலவந்தரின் கையிலிருந்து நம்மை விடுவித்து நம்மை விசாரித்து நடத்தின தேவனுக்கு முழு உள்ளத்தோடு நன்றி செலுத்துவோம். பிரியமானவர்களே, புதிய ஆண்டுக்குள் பிரவேசிக்க ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிற இந்நாட்களில் சங்கீதக்காரன் சங்கீதம் நூற்றி மூணு ஒன்னு ரெண்டிலே வசனங்களை பார்க்கும்போது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று வாசிக்கிறோம். இந்த ஜெபம் எவ்வளவு அர்த்தமுள்ளதும் ஆழமுள்ள ஜெபமாய் இருக்கிறதை பார்க்கிறோம். இது ஆண்டவர் நமக்கு செய்த உபகாரங்களை மறக்கக்கூடாது என்று தாவீது தனது வாழ்க்கையின் அனுபவ சாட்சியாய் இதை சொல்கிறதை பார்க்கிறோம். நாமும் கூட பலவிதமான உபகாரங்களை தேவனிடத்தில் பெற்றிருக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, நாம் இந்த நாட்களில் அவைகளை நினைக்கிறோமா? நாம் மறக்க வேண்டியவைகளை மறக்காவிட்டால் நாம் நினைக்க வேண்டியதை நினைக்க முடியாது. பலவிதமான வீழ்ச்சிகளையும் தோல்விகளையும் இழப்புகளையும் போராட்டங்களையும் மறந்துவிட்டு அவர் செய்த உபகாரங்களை நினைத்து பாருங்கள். பிரியமானவர்களே, தேவன் இந்த ஆண்டு அனுமதித்து கடந்து வந்த பாதைக்காக ஸ்தோத்திரம் செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் தேவன் அனுமதித்த சில கடினமான பாதைக்காக நன்றி செலுத்துங்கள். தேவன் அதை நன்மையாய் மாற்றுவார். இந்த ஆண்டு நீங்கள் சந்தித்த தோல்விகள், இழப்புகளை நினைத்து கலங்க வேண்டாம். ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். அவருடைய அறிவுக்கு எட்டாமல் எதுவும் நடக்காது. தேவன் அனுமதிக்காமல் என் வாழ்வில் எதுவும் நடக்காது என்று சொல்லி அவரை முழு உள்ளத்தோடு அவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். சங்கீதம் நூற்றி மூணு மூன்றாம் நான்காம் வசனத்தில் பார்க்கும்போது, அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தார், நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமல் இருந்தார் அல்லவா? அவரை ஸ்தோத்தரித்தே ஆக வேண்டும். நாம் எத்தனை பெரிய பாவத்தில் நாம் விழுந்திருந்தாலும் நம்மை மன்னித்தாரே, அவரை ஸ்தோத்தரிக்காமல் இருக்க முடியாது. மேலும் நம்முடைய நோய்களை எல்லாம் குணமாக்கினார். அவரை மகிமைப்படுத்திக் கொண்டே இருங்கள். பல கொடிய நோய்களுக்கு நம்மை விலக்கி பாதுகாத்து வருகிறார். அவர் நம்மை அவருடைய தழும்புகளால் குணமாக்கினார் என்பதை உணர்ந்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். மற்றும் நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டார். பலவிதமான விபத்துக்கள் வந்தபோது இமைப்பொழுது, அதாவது கண்ணிமைக்கும் நேரத்திலே நாம் பிழைத்து கொண்டோம் அல்லவா? காரணம் தேவன் நம்மீது வைத்த கிருபையே.
கிருபையால் தேவன் நம்மை பாதுகாத்தார். அதனால்தான் அடுத்த பகுதியிலே வாசிக்கிறோம், உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டினார். கிருபையினாலும் இரக்கங்களினாலும் நம்மை பாதுகாத்து வருகிறார். இந்த வருஷமும் இருக்கட்டும் என்று சொல்லி அந்த அத்தி மரத்தை இரக்கமாய் விட்டது போல நம்மீதும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவர் இரக்கமாய் இருந்து நம்மை காப்பாற்றியுள்ளார். அன்பானவர்களே, அவருக்கு எவ்வளவு நன்றி உள்ளவர்களாய் வாழ வேண்டும். உங்கள் வாயின் முறு உறுப்புகளை அகற்றி அவரை துதித்து மகிமைப்படுத்தி உயர்த்துங்கள். அவர் நம்முடைய நல்ல தகப்பன். அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அவர் இரக்கத்தால் முடிசூட்டி கொண்டிருக்கிறார். நன்றி இருந்த இருதயத்துடன் புதிய ஆண்டுக்குள் பிரவேசிப்போம். நன்றி நிறைந்த இருதயத்துடன் ஆண்டவரை ஸ்தோத்தரித்துக் கொண்டே இருந்த புதிய ஆண்டை அனுபவிப்போம். அன்பானவர்களே, சங்கீதக்காரன் சொல்வது போல அறுபத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினொன்றாம் வசனத்திலே, வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறேன், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது என்று வாசிக்கிறோம். இந்த ஆண்டில் அவர் நமக்கு செய்த நன்மைகளை எண்ணி பார்த்து நன்றி செலுத்தும் போது புதிய ஆண்டு ஒரு புதிய ஆசீர்வாதத்தையும் நன்மையும் கொண்டு வந்து எத்தனை போராட்டங்களை இழப்புகளை சந்தித்தீர்களோ அதையெல்லாம் புதிய ஆண்டிலே அற்புதமாய் ஜெயமாற்றி தர அவர் வல்லவராய் இருக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அப்பொழுது நீங்களும் உங்கள் வீட்டார் அனைவரும் ரட்சிப்பின் மகத்துவத்தை பெற்றுக் கொள்வீர்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வருடத்தின் கடைசி நாளிலே எங்களை கொண்டு நிறுத்தி இருக்கிறீர். இந்த நாட்களை எண்ணி பார்க்கிறோம். கடந்து வந்த பாதைகள், மேடு பள்ளங்கள், கரடு முரடுகள், ஆனாலும் எல்லாவற்றின் மத்தியிலும் எங்களோடு கூட இருந்து கர்த்தாவே இந்த நாளிலும் உமக்கு நன்றி செலுத்தும்படியாய் இந்த நாளை ஏற்படுத்தி தந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆலே லூயா. நன்றியோடு நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் கடந்து வந்த பாதைகளை எண்ணி பார்க்கிறோம். எத்தனை கரடு முரடுகளையும் தாண்டும்படி கர்த்தர் எங்கள் வலக்கரம் பிடித்தீரே, அதற்காக நன்றி ஆண்டவரே. நன்றியோடு உமக்கு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாட்களிலும் அநேக இழப்புகளையும் போராட்டங்களையும் வேதனைகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒரு புதிய வாழ்வுக்குள்ளாய் கடந்து வரணும் ஐயா. ஒரு புதிய வழி திறக்கணும் இயேசுவின் நாமத்தினால. என் நோய்களை மட்டும் குணமாக்கலப்பா, எங்கள் இருதயத்தின் ஆழங்களையும் அப்பா உள்ளிந்திரியங்களை அறிந்து எங்களோடு இருந்து நீர் செயலாற்றுகிற கர்த்தராய் இருக்கிறபடினால இப்படிப்பட்ட பாடுகளின் வழியா வேதனையின் வழியா கடந்து வருகிற பிள்ளைகளுக்கு நீர் போதுமானவராயிருப்பீராக. நன்மைகளை செய்து ஆசீர்வதிப்பீராக. உன்னத உயர்வுகளுக்குள்ளாய் இவர்களை நடத்துவீராக.
மேலான நாமம் மகிமைப்படட்டும். புதிய ஆண்டை நாங்கள் சந்தோஷத்தோடு எதிர்கொள்ள கர்த்தாவே நீர் உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறோம். எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். அந்தகார சக்திகளை மேற்கொண்டு அந்தகார சக்திகளை அதம் பண்ணி வாக்குத்தத்தத்தின் மேன்மையின் ஆசீர்வாதங்களை உம்முடைய கரத்திலிருந்து நாங்கள் எடுத்துக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.